Buy sell property நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இப்போ பார்க்குற இந்த அழகான தோப்பு கன்னியாகுமரி மாவட்டத்தில் வில்லுக்குறி அருகில் மாம்பழத்துறையாறு பக்கத்தில் விற்பனைக்காக உள்ளது. இந்த தோப்பு மொத்தம் 1 ஏக்கரில் இருக்குது. ஒரு சென்ட்டுக்கு 75,000 கேட்குறாங்க. ரொம்ப அழகான தோப்பு, அழகான பசுமையான தென்னை மரங்கள் உள்ளன. இந்த தோப்பில் வண்டிகள் போகும் வசதி உள்ளது. இந்த தோப்புக்குள்ள பெரிய Guest House ஒன்று கட்டியிருக்காங்க. பெரிய பாதையுடன் உள்ளது. தோப்பு ஃபுல்லாக தென்னை மரங்கள் உள்ளன. நல்ல காற்றோட்டமான நல்ல அழகான தோப்பு. தண்ணி வசதியும் சூப்பராக இருக்குது. குறைந்த விலையில் வாங்குவதற்கு ஒரு நல்ல தோப்பு. இந்த தோப்பை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற WhatsApp நம்பருக்கு Contact பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.